இன்ஃபோசிஸோடைய மஹேந்திரா சிட்டியில் வந்து இளையராஜான்ற ஒரு ஊழியர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காருன்னு சொல்லியிருக்கு.
அமெரிக்காவில் ட்ரம்ப் வராரு, அதனால் வந்து விசா எடுக்கிறதுல அங்கே போய் வேலை செய்யல பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான காரணத்தை இது வரைக்கும் சொல்லலை.
ஐ ஐடி துறையில் வேலை பார்க்கும் தொழிலாளர்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வந்து முயற்சி எடுக்கவில்லை என்றால் அப்போ இந்த துறை என்று துறைக்கு என்று தனி அமைச்சர் எதற்காக தேவைப்படுகிறார்கள் என்பதே வந்து அங்கே ஒரு கேள்விக்குறியாகப்படுகிறது.
Infosys, Tech Mahindra, Wipro, Capgemini இப்படி வரிசையாக பல்வேறு நிறுவனங்களில் இந்தியா முழுக்க இந்த சட்ட சட்ட முறையை மீறி இந்த மாதிரியான ஆட்குறைப்பில் பணி நீக்கத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. கடந்த ரெண்டு மாதமாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆயிரக்கணக்கான ஐடி ஊழியர்கள் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டுட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் அந்த இந்த ரெண்டு மாதமாக இந்த எங்களுடைய அமைப்பு சார்பில் வேலை வேலை நீக்கம் செய்யப்பட்ட பணியாளர்களை கொண்டு த தொழிலாளர் துறை ஆணையத்தை அணுகி மனுக்கள் கொடுத்துருக்குறோம். பல பேருக்கு வந்து அதை பற்றின ஒரு அப்டேட்டு தான். இந்தியா முழுக்க பல்வேறு நகரங்களில் நாங்கள் வந்து இந்த வேலை நீக்கத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக தொழிலா தொழிலாளர் துறை ஆணையத்தை அணுகியும் பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் மூலமாகவும் இதுக்கு செயல்பட்டு இருக்கிறோம். அதை பற்றிய ஒரு சின்ன அப்டேட்டுக்காக இந்த ப்ரெஸ் மீட் வச்சுருக்கிறோம். எங்களை பற்றி ஒரு சின்ன குறிப்பு. ரெண்டாயிரத்தி பதினாலு டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் அப்படிங்கிற நிறுவனத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் பேர் சட்டவிரோதமாக வேலை நீக்கம் செய்யப்பட்ட போது இந்த அமைப்பை நாங்கள் அப்போ ஐடியில் வேலை பார்த்துட்டு இருந்தவங்களாம் சேர்ந்து சமூக நோக்கத்தில் ஒரு இளந்தமிழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வச்சுருந்தோம். அந்த அமைப்பில் சேர்ந்த ஐடி ஊழியர்கள்லாம் தகவல் தகவல் தொழில்நுட்ப பணியாளர்கள் மன்றம் அப்படிங்கிற இந்த அமைப்பை உருவாக்கணும் ரெண்டாயிரத்தி பதினாலு. அதில் இருந்து தொடர்ச்சியாக ரெண்டு மூன்று ஆண்டுகளாக இந்த ஐடி பணியாளர்களுடைய பிரச்சனைகளுக்காகவும் அவர்களை ஒருங்கிணைக்கிறதுக்காகவும் அவங்கள யூனியனாக ஒரு அமைப்பாக உருவாக்குறதுக்காகவும் இந்த அமைப்பை நடத்திட்டு இருக்கிறோம். தொடர்ச்சியாக பல்வேறு நிறுவனங்களில் இந்த மாதிரியான வேலை நீக்கம் செய்யப்பட்ட போதெல்லாம் நாங்கள் வந்து இதில் பணியா பணியாற்றி இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அலுவலகங்களுக்குள்ள பல்வேறு நிகழ்வுகளையும் நாங்கள் ஒருங்கிணைச்சிட்டு இருக்கிறோம். சென்னை, பூனே, மும்பை, ஹைதராபாத், பெங்களூர், கொல்கத்தா போன்ற நகரங்களில் எங்கள் அமைப்பு இருக்குது. இந்தியா முழுக்க இந்த அமைப்பு இருக்குது. இப்போ கடந்த ரெண்டு மாதங்களாக முதல்ல வந்து காக்னிசன் அப்படிங்கிற ஒரு அமை ஒரு நிறுவனத்தில், ஐடி நிறுவனத்தில் கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர் வேலை நீக்கம் செய்வதாக ஒரு செய்தி வந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் விசாரித்து பார்த்ததில் ஆறாயிரம் பேரில் கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் பேர் அவ வேலை நீக்கம் செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டுறது அவங்க அங்கே பணியாற்ற பணியாளர்கள் மூலமாக நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் என்டிஎல்எஃப்ங்கிற ஒரு அமைப்பு கூடயும் கேபிஎஃப்ங்கிற ஒரு அமைப்பு கூடயும் சேர்ந்து ஃபைட்டை நாங்களும் ஒரு ஒரு பரப்புரை, நோட்டீஸ் பரப்புரையை சென்னையில் ஆரம்பித்தோம். அதில் இருந்து பல்வேறு பணியாளர்கள் எங்களை தேடி வந்தாங்க.
அதாவது நேரடியாக அவங்க வந்து இந்த பணி நீக்கத்தை செய்யாமல் அவர்கள் வந்து ஐடி பணியாளர்கள் வந்து திறமை இல்லை, வருடாந்திர திறமை ஒரு மதிப்பீடு செய்கிறாங்க. அந்த மதிப்பீடில் வந்து அவங்கெல்லாம் ம திறமையற்றவர்கள் அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து உங்களுடைய வேலை நீ நான் வேலையை விட்டு போகிறேன் அப்படிங்கிற கடிதத்தை அவங்களே வாங்கிக்கிட்டு இந்த இந்த விதமான சட்டவிரோதமான இந்த பணி நீக்கத்தை செஞ்சிட்ருக்கிறாங்க. உண்மையிலேயே அவங்கள ஆட்குறைப்பு செய்வதாக இருந்தால் சட்டப்படியாக அரசே வந்து என்ன சொல்கிறாங்க, தொழிலாளர் துறை ஆணையம் சொல்லுது, ஐம்பது பேருக்கு மேலே நூறு பேருக்கு மேலே ஆட்குறைப்பு செய்வதாக இருந்தால் அதுக்கான சரியான காரணம், இப்போ வந்து எங்களால் இப்போ ப்ராஜெக்ட் இல்லை, எங்களுக்கு வந்து இப்போ சரியான லாபம் இல்லை, ஆனால் நிறுவனத்தை நடத்த முடியல, நாங்கள் வந்து ஆளை குறைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பணியாளர் யாரை வந்து வேலை நீக்கணும்னு சொல்கிறாங்களோ அந்த பணியாளருக்கு சரியான முறையில் காம்பன்சேஷன் அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பத்து ஆண்டு அனுபவமுள்ள ஒரு ஐடி பணியாளரை அவங்க நீக்கதாக இருந்தால் கிட்டத்தட்ட பத்து மாத ச சம்பளம் அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அவங்க பார்த்துக்க. இந்த இந்தப்படியான சட்டப்படியான விஷயங்களை தவிர்ப்பதற்காக ஊழியர்கள் மீது இவர்கள் வந்து பணியில் வந்து சரியான கவனம் இல்லாதவர்கள், திறமை இல்லாதவர்கள் அப்படிங்கிற காரணத்தை சொல்லி வெளியேற்றாங்க. இது இப்படி திடீர்னு வந்து இருபத்தையாயிரம் பேர் வந்து ஒரு நிறுவனத்தில் இப்படி திறமை இல்லாமல் போயிடுவாங்களா? இவங்களையெல்லாம் வச்சு தான் அனுபவம் உள்ள எம் இந்த எம்ப்ளாயிஸ், இந்த ஊழியர்களை வச்சு தான் இந்த நிறுவனமே நல்லா வளர்ந்துருக்கு. இன்னைக்கு திடீர்னு வந்து ஆயிரக்கணக்கான பேர் வந்து பணி சரியில்லைன்னு சொல்கிறது ஒரு நியாயமற்ற ஒரு இதாக செய்தியாக இருக்குது. இதை காக்னிசன்ட் நிறுவனத்தில் மட்டும் இல்லை, இந்த ரெண்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ், டெக் மஹிந்திரா, விப்ரோ, கேப்ஜெமினி இப்படி வரிசையாக பல்வேறு நிறுவனங்களில் இந்தியா முழுக்க இந்த சட்ட சட்ட முறையை மீறி இந்த மாதிரியான ஆட்குறைப்பில் பணி நீக்கத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அந்த அப்படி எங்களை அணுகிய பணியாளர்களை கொண்டு இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட இந்த உங்களுக்கு கையில் இருக்குது கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு பேர், இன்னும் இன்னும் ரெண்டு மூணு நாட்கள் சேர்ந்து நூறு பேருக்கு மேலே தொழிலாளர் துறை ஆணையத்தை அணுகி நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்குறோம். இதில் கடந்த ஆண்டு ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. அதுபடி வந்து இப்போ இது வரைக்கும் ஒரு குழப்பம் இருந்தது, ஐடி பணியாளர்கள்லாம் ஒரு ஒர்க்மேன் கேட்டகரிக்குள்ளே வருவாங்களா இல்லையா அப்படிங்கிற குழப்பம் இருந்துகிட்டே இருந்தது. தொழில் தகராறு சட்டம்னு சொல்லக்கூடிய இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டு கீழே இந்த மாதிரியான சட்ட சட்ட விதிமுறை மீறிய பணி நீக்கத்தை ஏற்றுக்கொள்வாங்களா மாட்டார்களா என்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருந்து கொண்டிருந்தது. இப்போது அதை தீர்க்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் industrial dispute act two A அப்படிங்கிற பிரிவின் கீழே தனிநபர் பணி நீக்கத்துக்கு எதிராகவும், கூட்டாக டூ கே அப்படிங்கிற பிரிவின் கீழே கூட்டாக பணி நீக்கத்துக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக நாங்கள் வந்து இந்த மனுக்களை கொடுத்துட்ருக்குறோம். ஏற்கனவே ரெண்டு மூணு இடங்களில் பூனேலையும் சென்னையிலையும் ஹைதராபாத்லேயும் இந்த நிறுவனங்களை கூப்பிட்டு அந்த சமரச பேச்சுவார்த்தையை வந்து தொழிலாளர் துறை ஆணையர் நடத்தியிருக்காரு. அவர்கள்ட்ட விளக்கம் கேட்டிருக்கிறாங்க. இன்னும் அடுத்தடுத்த வாரங்களில் இந்த சமரச பேச்சுவார்த்தையில் இந்த நெறிமுறை மீறிய பணி நீக்கத்துக்கு சரியான விளக்கம் கொடுக்காத பட்சத்தில் அவர்கள் மீண்டும் பணிக்கு ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள் அப்படிங்கிறத அந்த சட்ட முறை சொல்லுது. அப்படி அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் மீண்டும் நாங்கள் வந்து சட்ட நடவடிக்கையில் மேலும் பல்வேறு நகரங்களில் இன்னும் அதிகப்படியான பாதிக்கப்பட்ட பணியாளர்களை கொண்டு சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து காக்னிசன்ட்டுக்கு எதிராக பதினோரு பேரும், ஹைதராபாத்தில் காக்னிசன்ட் மற்றும் டெக் மஹிந்திரா நிறுவனத்துக்கு எதிராக பதிமூணு பேரும், பூனேயில் வந்து பார்த்தீங்கன்னா காக்னிசன்ட், விப்ரோ, வோடஃபோன், சிண்டல், டெக் மஹிந்திரா இதுக்கு எதிராக நாற்பத்தேழு பேரும், பெங்களூரில் வந்து டெக் மஹிந்திரா விப்ரோக்கு எதிராக ஒம்பது பேரும், நொய்டாங்கில் வந்து காக்னிசன்ட்டுக்கு எதிராக ரெண்டு பேரும், மும்பையில் ரெண்டு பேரும், தானேயில் ஒருத்தரும் வந்து இது வரைக்கும் மனு கொடுத்துருக்குறாங்க. இன்னும் கொல்கத்தா, புவனேஸ்வர், நொய்டா இங்கெல்லாம் வந்து இன்னும் அதிக அதிகப்படியான மனு கொடுக்க போகிறாங்க. இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து மனு கொடுக்க போகிறோம். இது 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 ஒரு செய்தி. அப்புறம் வந்து பெங்களூரில் வந்து எங்களுடைய ஃபைட் அமைப்பு சார்பில் ஐடி அமைச்சரை அங்கே கர்நாடக மாநில ஐடி அமைச்சரை பார்த்து இந்த சட்டவிரோதமான பணி நீக்கத்தை உடனடியாக அரசு தலையிடணும்னு கேட்டுக்கிட்டோம். அதன் அடிப்படையில் நீங்கள் செய்தி பார்த்துருப்பீங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் ஒரு ஒரு ஆணையை பிறப்பிச்சிருக்கார். அதாவது நாங்கள் வந்து சட்டப்படியாக இதை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு குழு அமைச்சு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வரலான் இருக்கோம் அந்த மாநிலத்தில்னு சொல்லியிருக்கிறாரு. அதை தான் நாங்கள் வந்து தமிழ்நாடு அரசுக்கும் மேலும் பல்வேறு மாநில அரசுகளுக்கும் இந்திய ஒன்றிய அரசுக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக இதை தலையிட்டு இதற்கு இந்த இந்த ஆயிரக்கணக்கான பேர் இன்னும் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபதாயிரம் பேர் இன்னும் ரெண்டு மாதத்தில் நீக்க போகிறதா அந்த நிறுவனங்களே செய்தி கொடுத்துருக்காங்க. அதனால் இதை உடனடியாக தலையிட்டு நிறுத்தணும். இன்னும் ரெண்டு ஆண்டுகளில் ரெண்டு லட்சத்துக்கு மேற்க மேலே இந்த மாதிரியான வேலை நீக்கத்தில் பாதிக்கப்பட போகிறாங்க. அதனால் அந்த அரசு ஸ்பெஷல் எக்கனாமிக் சோன் அப்படிங்கிற சொல்கிற இடத்துல இந்த ஐடி நிறுவனங்களுக்கு வரும் வரும் வருவதனால் வேலை வாய்ப்பு அதிகமாக கொடுக்குறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து நிறையா வரி சலுகைகள், அவங்களுக்கு வந்து நில ரொம்ப கம்மியான விலையில் நிலம், தண்ணி, அவங்களுக்கு வந்து மின்சாரம், இது எல்லாமே இந்த அரசு கொடுக்குறாங்க. அப்போ வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க பேரில் கொடுக்குற அரசு, ம மக்கள் வரி பணத்தில் கொடுக்குற அரசு வேலை நீக்கம் நடக்கிறப்பையும் தலையிடணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய அடிப்படை கோரிக்கையாக இருக்குது. இந்த நிறுவனங்களும் வெறும் லாபத்தை கணக்கில் கொண்டு இதை வந்து செய்யக்கூடாது.
எந்த பிரச்சனை, ஒருவேளை ஐடி இண்டஸ்ட்ரியில் பயங்கரமான பிரச்சனை வரப்போகுது, ஆட்டோமேஷன் பிரச்சனை வருது, அமெரிக்காவில் ட்ரம்ப் வராரு, அதனால் வந்து விசா எடுக்கிறதுல அங்கே போய் வேலை செய்யல பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான காரணத்தை இது வரைக்கும் சொல்லலை. இது வரைக்கும் அந்த ஊழியர்கள் பணியாளர்களுடைய திறமை சரியில்லைங்கிறதான் இது வரைக்கும் அவங்க வந்து சொல்லி வெளியே அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. உண்மையான காரணத்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போ உண்மையிலேயே ஐடி இண்டஸ்ட்ரியில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை தீர்க்க வேண்டிய கடமை வந்து நிறுவனங்களுக்கு மட்டும் இல்லை, பணியாளர்களாக எங்களுக்கும் இருக்குது அப்படிங்கிறத அந்த அமைப்பு சார்பில் நாங்கள் கேட்டுக்கிறோம். நாங்கள் தயாராக இருக்கோம், உங்கள் கூட சேர்ந்து வேலை செஞ்சு இந்த பிரச்சனைகளை சரி பண்ண தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற செய்தியும் நாங்கள் இது மூலம் கொடுத்துக்கிறோம். மேலும் வந்து இங்கே கிட்டத்தட்ட ஆல் இண்டியா லெவலில் கிட்டத்தட்ட பத்து அமைப்புகள், union, All India bank bank association confederation, Lokraj Sangathan, Kamgar Ekta committee, All India service engineer association, All India bank employees association, இப்படி ஒரு பத்து ப பத்து பன்னிரெண்டு யூனியன்களும் அமைப்புகளும் எங்களுக்கு ஆதரவாக செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்புறம் இன்னொரு செய்தி, அதாவது இந்த காலகட்டத்தில் ஒரு யூனியனாக அவங்க வந்து ஒரு சங்கமாக ஐடி பணியாளர்கள் மாறியா மாறி ஆகணும், அப்போ தான் இதை எதிர்கொள்ள முடியும்னு வந்து இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இதை நோக்கி நாங்கள் அடுத்த கட்டமாக இந்த ஃபோரம் ஃபார் IT employees ஃபைட்டுங்கிற அமைப்பை ஒரு யூனியனாக பல்வேறு மாநிலங்களில் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏற்கனவே ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருந்தோம். சிபிஎம்எல் மக்கள் விடுதலை அப்படிங்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவங்க டிடியூசி அப்படிங்கிற ஒரு யூனியன் சென்டர் வச்சுருக்காங்க. அதில் இப்போ ஏற்கனவே முன்னாடி ஃபைட்டுங்கிற அமைப்புக்கு தலைவராக இருந்த பரிமளா வந்து எங்களுக்கு தெரியாமலே அங்கே செயற்குழு உறுப்பினர் ஆகி இந்த ஃபைட்டுங்கிற அமைப்பை அதனுடைய ஒரு கிளை அமைப்பாக என்ன வந்து மாற்றுறதுக்கான முயற்சி எங்களுக்கு தெரியாமலே ஈடுபட்டிருந்தாங்க. அது தெரிஞ்சு இப்போ அவங்கள நீக்கிக்கிட்டோம். அது இல்லாமல் தான் நாங்கள் செயல்பட்டுட்டு இருக்கிறோம் அவங்க இல்லாமல். ஆனால் இதே பேரில் அவங்களும் இதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கும் இதை பற்றின சில நிகழ்ச்சிகள் இப்போ பதினேழு பதினெட்டு வர ரெண்டு நாளுக்கு கூட ஒரு சின்ன கான்ஃபரன்ஸ் வந்து நடத்ததா செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்களும் அந்த இடத்துக்கு போனால் அந்த கேள்வி கேளுங்க. இது வந்து ஒரு முறையில்லாத, ஏற்கனவே வந்து யூனியனாக தொழிற்சங்கமாக தன்னை அணிதிரட்டுறதுக்கு ரொம்ப ஒரு சிரமத்தில் இருக்குது. இப்போ தான் வெளியே வந்துட்டு இருக்கக்கூடிய ஐடி பணியாளர்களை மேலும் திசை திருப்ப முடியாக, மேலும் உடைப்பு உடைக்கும்படியாக இந்த வேலையில் இந்த கட்சியை சார்ந்தவர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதையும் வந்து கண்டிக்கும்படியாக இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாபியிஸ்ட், ஐடி லாபியிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கேம்பெயின்ஸ் வந்து பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரீசெண்டாக எக்கனாமிக் டைம்ஸில் கூட வந்து வந்திருந்தது. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் வந்து Mohandas Pai ex ex Infosys employee வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாரு. இந்த மாதிரியான யூனியன் ஆக்டிவிட்டீஸ்க்கு வந்து சப்போர்ட்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கொடுத்துருந்தாரு. பட் அப்படி சப்போர்ட் இல்லை அப்படின்னாக்கா இந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து வெளியில் வர முயற்சி செய்ய, அதாவது வெளியிலே வரமாட்டாமல் இருக்கிற எம்ப்ளாயீஸில் வந்து எப்படி இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக எண்பத்தைந்து நபர்கள் பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு மெட்ரோ சிட்டிஸில் இருக்கிறவங்க வந்து எப்படி இதை ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க இந்த கேசஸ் அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாற்பது கேசஸ் வந்து நொய்டா சாரி பூனேல வந்து ரெஜிஸ்டர் ஆயிருந்தது. நேற்று ஏழு கேசஸ் புதுசாக சிங்டெல் நிறுவனத்தை சார்ந்த ஊழியர்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. டெக் மகேந்திரா என்ற நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இல்லீகல் ஆக்டிவிட்டியாகவே வந்து பார்த்தீங்கன்னா டெர்மினேஷன் லெட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க எம்ப்ளாயிஸ்க்கு. டெர்மினேஷன் லெட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க எம்ப்ளாயிஸ்க்கு. அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த எம்ப்ளாயியோட டெர்மினேஷன் லெட்டர் வந்து it's illegal அப்படின்றது வந்து சென்னை லேபர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல் லேபர் கமிஷனரே வந்து சொல்லியிருக்காரு. டெர்மினேஷன்ஸ் கொடுக்க முடியாது, டெர்மினேஷன்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி சூமோட்டோ கொடுக்கணும், அதுக்கப்புறம் சஸ்பென்ஷன் பண்ணணும், அதுக்கப்புறமா தான் டெர்மினேஷன் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் வந்து அதோடைய ப்ராசஸ். அதை எந்த ப்ராசஸுமே ஃபாலோ பண்ணாமல் எம்ப்ளாயிஸை வந்து டெர்மினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து டெக் மகேந்திரா எம்ப்ளாயிஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க நேற்று பூனேல. ப்ளஸ் அடிஷ்னலாக சிங்டெல்லேருந்து ஏழு பேர் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி வந்து ஆதரவே இல்லை அப்படின்ற பட்சத்தில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி வந்து இத்தனை நபர்கள் ஃபாரம் ஃபார் IT employees பேரில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்கன்றதை வந்து இது பண்ணணும். இன்னொரு முக்கியமான விஷயம், சிடிஎஸ் ஹெச்ஆர் டீம் வந்து நேற்று பூனேலையும் கோயம்புத்தூர்லேயும் லேபர் கமிஷனரில் வந்து பேசியிருக்காங்க. இது எம்ப்ளாயருக்கும் எம்ப்ளாயிக்குமான சிக்கல், இதை நாங்கள் பேசி தீர்த்து கொள்கிறோம், அப்படி அது மூன்றாவது நபர்களோட தலையீடு தேவையில்லை அப்படின்னு லேபர் கமிஷன் முன்னாடி சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க லேபர் கமிஷன் முன்னாடி இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா உண்மையிலே அந்த எம்ப்ளாயி வந்து உள்ள பிரச்சனைகள் தீர்க்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து லேபர் டிபார்ட்மெண்ட்டுக்கே அவங்க அணுகுறாங்க. அப்படி இருக்கிறவங்கள வந்து இவங்க இந்த மாதிரியான தனிநபர்களை ஹேண்டில் பண்ணுறதுக்கும் நாங்கள் உங்களை பிரச்சனையை பேசி தீர்த்துக்கிறோம்னு சொல்கிறவங்க எப்படி வந்து அரசு வந்து தலையிட முடியாதுங்கிறத இன்டைரக்டாக சொல்கிறாங்க. அதை தான் வந்து மோகன்தாஸ் பாயும் சொல்கிறாரு, யூனியனைஸாக இருக்கிறது வந்து சப்போர்ட்டிவ் இல்லை அப்படிங்கிற விஷயமும். இன்னொரு விஷயம் வந்து அவர் ஓப்பன் த்ரெட்டனாக சொல்கிறாரு, அதாவது வந்து தொழிலாளர் அமைப்புகளை நோக்கி செல்லும் ஊழியர்களுக்கு வேலை கிடைக்காது அப்படின்றது வந்து அவரோட ஸ்டேட்மெண்ட், மோகன்தாஸ் பாயோட ஸ்டேட்மெண்ட். அப்போ இரண்டாயிரத்தி பதினைந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம் IT employees வந்து யூனியன் வச்சுக்கலாம் அப்படின்றத ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ அவர் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிராக அவர் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரான்றதே வந்து நம்ம வந்து விவாத பொருளாக வந்து மாற்ற வேண்டிய தேவை இருக்குது. இதை வந்து ஊடகவியலாளர் நீங்கள் வந்து மோகன்தாஸ் பாய்கிட்ட பேசும்போது அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டான ஸ்டேட்மெண்ட்டாக இதுன்றதை வந்து நீங்கள் தான் வந்து கேட்கணுன்றதை வந்து வச்சுக்கிறோம். ஒரு புறம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடர்ச்சியான இந்த சலுகைகள் பெறும் நிறுவனங்கள் நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற தொழிலாளர் அனைத்து துறைகளிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஐடி தொழிலாளர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூறு சதவீதம் வருமான வரி கட்டுறவங்களாகவும் ப்ரொஃபஷனல் டேக்ஸ் கட்டுறவங்களாகவும் இருக்காங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து சம்பளம் பிடிக்கப்பட்டு தான் மிச்ச பணமே வந்து கைக்கு வரப்படுது. அதிகமாக சம்பளம் வாங்க போகிறோம்னு சொன்னால் கூட அதிகமான டேக்ஸ் கட்டுறவங்களும் நாங்கள் தான் டேக்ஸ் பேயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா. அப்போ ஒரு டேக்ஸ் பேயருக்கு வந்து ஒரு இஷ்யூ வருது அப்படின்ற போது ப்ரொஃபஷனல் டேக்ஸ் வாங்குற மாநில அரசும் இன்கம் டேக்ஸ் வாங்குற மத்திய அரசும் இப்படி தொழிலாளர்கள் பிரச்சனை அப்படின்றத ஒரு விஷயத்தை வந்து ரைஸ் பண்ண போகும்போது அவர்கள் இதை வந்து கூர்ந்து கவனித்து இதற்கான சிக்கலை தீர்க்கிறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற துறைகளை மாதிரியே வந்து ஐடி தொழிலாளருக்கான தொழிலாளருக்கான ஒரு துறை அமைச்சர் இருக்கிறாரு. அப்போ ஐ ஐடி துறையில் வேலை பார்க்கும் தொழிலாளர்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வந்து முயற்சி எடுக்கவில்லை என்றால் அப்போ இந்த துறை என்று துறைக்கு என்று தனி அமைச்சர் எதற்காக தேவைப்படுகிறார்கள் என்பதே வந்து அங்கே ஒரு கேள்விக்குறியாகப்படுகிறது. ஓகே, அப்போ அந்த கர்நாடகாவில் வந்து ஒரு முன்மாதிரியாக எடுக்கப்பட்டு அமைச்சர் வந்து உங்களுடைய டிமாண்ட்ஸை கொடுங்க, நாங்கள் கன்சிடர் பண்ணுறோம், கன்சிடர் பண்ணி அதில் வந்து என்ன வந்து நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுன்றதை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து மற்ற மாநில அரசுகளும் பின்பற்றி இந்த மாதிரி ஐடி தொழிலாளர்களிடம் இருந்து அவங்களோட டிமாண்ட்ஸை வாங்கி ரீஃப்ரேம் பண்ணி இதுக்கு வந்து ஒரு பாலிசியை வந்து செட்டப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து நாங்கள் கேட்டுக்கிறோம். இன்னொரு விஷயம் கடைசியாக, இன்ஃபோசிஸ் ஊழியர் ரசில்லான்றவங்க வந்து பூனேல வந்து மர்டர் கொலை செய்யப்பட்டார்கள். அப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நிறுவனம் வந்து ஐந்து கோடி ரூபாய் வந்து அவர்களுக்கு அவர்கள் குடும்பத்திற்கான காம்பன்சேஷனாக கொடுத்தது. அதே மாதிரி தான் இப்போ இன்ஃபோசிஸோடைய மகேந்திரா சிட்டியில் வந்து இளையராஜான்ற ஒரு ஊழியர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காருன்னு சொல்லியிருக்கு. அப்போ இது வரைக்கும் அந்த நிறுவனம் அந்த ஊழியர்களுக்கா அந்த ஊழியர் இறந்த ஊழியருக்கான சரியான ஒரு காம்பன்சேஷனுக்கு வந்து கொடுக்கல, இன்னும் அதை பற்றி பேசலை. ஸோ அதை பற்றிய கேள்விகளும் வந்து ஊடகவியலாளர்கள் வந்து அந்த நிறுவனங்களை கேட்கணுன்றதை வந்து நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம்.
இது சம்பந்தமா தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சரை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா நீங்க அமைச்சர்?
ஆ முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் வாய்ப்பு கிடைக்கும்னு நான் வந்து சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளை வந்து நாங்கள் வைப்போம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இறுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களை தகவல் தொழில்நுட்ப பிரிவுல இருந்து தூக்கியிருக்காங்க இந்த இண்டஸ்ட்ரியில. அப்படி இருக்க இந்தியா ஃபுல்லா எண்பத்தஞ்சு வழக்குகள் தான் இது வரைக்கும் தொழிலாளர் நலத்துறை ஆணையர்.
ஆ அடிப்படையில் இதில் ஒரு சிக்கல் இருக்குது. கம்பெனி முதலாளிகள் எல்லாம் சேர்ந்து நாஸ்காம் என்ற ஒரு அமைப்பு வைத்திருக்கிறார்கள். அந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் அவங்க கொடுக்குற டேட்டாஸ் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் ஊழியர்களுடைய தகவல்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இதில் ஹெச்ஆர்ஸ் வந்து பேசும்போதே வந்து டிஃபால்ட்டாக என்ன சொல்லுவாங்கனாக்கா, நாங்கள் வந்து உங்களை பிளாக் லிஸ்ட் பண்ணிவிடுவோம், நீங்கள் வேறு கம்பெனிக்கு வந்து வேலைக்கு போக முடியாது அப்படின்ற ஒரு சிக்கல் இருக்குது. ஸோ இதை இந்த மாதிரியான ஒரு பிளாக்மெயில்ஸ், த்ரெட்டன்ஸ், ஹராஸ்மெண்ட்ஸால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊழியர்கள் வந்து யாரும் வெளியில் சொல்கிறதில்ல. ஏன்னா அவங்க ஏற்கனவே கமிட்மெண்ட்டாக இருக்கிற ஹவுசிங் லோன்ஸ், மற்ற லோன்ஸில் கமிட்மெண்ட்டாக இருக்காங்க. ஸோ வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா நம்ம எதுவும் செய்ய முடியாதுன்ற ஒரு காரணத்தினால இவர்கள் இதை பற்றி பெ பெரும்பான்மையாக வெளியில் வந்து பேசுறது கிடையாது. ஆனால் இப்போ அந்த நிலை வந்து ஒரு உச்சபட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்கும்போது வேறு வழியே கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த எண்பத்தைந்து நபர்கள் அப்படிங்கிறது வந்து வேறு வேறு நிறுவனங்களிலிருந்து அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. ஸோ அப்போ இது வந்து ஐடி இண்டஸ் ஐடி இண்டஸ்ட்ரிக்குள்ளே ஒட்டுமொத்தமாகவே இந்த பிரச்சனை இருக்குது. இது வெறும் சிடிஎஸ்குள்ளேயோ இல்லை விப்ரோக்குள்ளேயோ இன்ஃபோசிஸ்குள்ளேயோ இப்படி கிடையாது. இது வந்து ஒட்டுமொத்த தகவல் தொழில்நுட்ப துறையிலேயே வந்து இந்த சிக்கல் இருக்குது. அப்போ make in India made in இந்தியான்னு பேசுகிற நம்மளுடைய மத்திய அரசும் தொழிலா இந்த ஐடி இண்டஸ்ட்ரிக்காக நிலம் மற்ற ஃபெசிலிட்டிஸை வந்து ஒதுக்கி கொடுக்குற மாநில அரசுகளும் இதை கொஞ்சம் கவனம் எடுத்து பார்க்கணுன்றதை கேட்குறோம் கேட்டுக்கிறோம்.
இல்லை, ஏற்கனவே இந்த தொழிலாளர் நலத்துறை ஆணையரோட பேச்சுவார்த்தை அது வந்து அவங்க எதுவும் உறுதிமொழி எதுவும்.
ஆ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர் துறை ஆணையர் வந்து ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினைந்தோட ஜட்ஜ்மெண்ட்டோட பிரகாரம் இருந்தாலும் இவர்கள் வந்து ஏற்றுக்கொள்வதில்லை. அதனால தான் நம்ம முதல்ல வந்து தொழிலாளர் ஆணையரோட வந்து ஒரு டிஸ்பியூட் ரைஸ் பண்ணுறோம், பெட்டிஷன்ஸ் கொடுக்குறோம். அந்த பெட்டிஷன்ஸில் வந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் பத்தொம்போது சிடிஎஸ் எம்ப்ளாயீஸ் விக்டிம்ஸை வந்து லேபர் கமிஷனர் முன்னாடி சாட்சி சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து ஆன் சைட்ல இருந்து, அதாவது வெளிநாடுல இருந்து யூஎஸ்ல இருந்து அவர் ஓவர் த்ரூ ஃபோனில் வந்து அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்தார். ஸோ ஒட்டுமொத்தமாக இருபது ஊழியர்கள் வந்து கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் கன்சாலிடேஷன் ரிப்போர்ட் நடந்ததோட அடிப்படையில் லேபர் டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னாக்கா, வேலை நீக்கம் செய்யப்பட்டவர்கள் வந்து டூ ஏலையும் நோட்டீஸ் பீரியட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அச்சுறுத்தல் இருக்கிறவங்க, அதாவது ஹெச்ஆர் கூப்பிட்டு நீங்கள் ரிசைன் பண்ணு அப்படின்னு சொல்கிறவங்க வந்து டூ கேலையும் ஃபைல் பண்ணுங்கள் கேசஸை அப்படிங்கிறத வந்து அவங்க ஒரு டாக்குமெண்ட்டாகவே கொடுத்துருக்காங்க, அவங்களோட ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்காங்க அதை. ஸோ அதன் அடிப்படையில் ஏற்கனவே இப்போ இரண்டு கே வழக்குகள் வந்து டூ ஏல வந்து நேற்று குரலகமில் வந்து ஃபைல் பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ச்சியான அந்த லீகல் ப்ராசஸ் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலுமே நடந்துக்கிட்டு இருக்கு.
இல்லை, இது வெறுமனே எண்பத்தஞ்சு பேர் வழக்கு இப்படி மட்டும் பார்க்காதீங்க. இப்போ வந்து முன்ன முன்ன மாதிரி, அதாவது வழக்கு வந்திருக்கவங்க எண்பத்தஞ்சு பேர், ஆனால் இந்த பிரச்சனைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் எங்களை இந்த ரெண்டு மாசத்துல அணுகியிருக்காங்க. மூவாயிரம் பேர் எங்களுக்கு வந்து ஃபோன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் ரெஜிஸ்டர் பண்ணி அணுகியிருக்காங்க. கிட்டத்தட்ட எங்களுடைய வெப்சைட்டு ஃபோரம் அந்த எஃப்ஐடிஇ டாட் ஓஆர்ஜி டாட் இன்ங்கிற வெப்சைட்டுக்கு ஒரு லட்சம் பேர் வந்து வாரத்துக்கு ஒரு வந்து பார்க்குறாங்க, ஒரு லட்சம் பேருக்கு மேலே. எங்கள் ஃபேஸ்புக் பேஜை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேலே இது வரைக்கும் லைக் பண்ணி பார்த்துருங்க. ஸோ இது வந்து இதை ஒரு ஒரு வேறு லெவலில் வந்து இந்த செய்தி பரவலாகுது. அவங்க வந்து ஐடி பணியாளர்களும் தங்களால் முடிந்த அளவுக்கு இந்த குரலை வந்து பதிவு பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இது இது வே வேற கட்டமாக இது போராட்டமாகவோ வேற வடிவில் வெளியில் வரும் கண்டிப்பாக.
உங்களுக்கு ஆதரவு நிறைய பேர் இருக்கீங்க, நிறைய பேர் வராங்க, சட்டசபை வேற நடக்குது. ஸோ இந்த டயத்துல எப்படி கரெக்டா உங்களோட பிரச்சனைகளை எடுத்து கொண்டு போறது? ஏன்னா இப்ப சட்டசபையில நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, உங்க பிரச்சனை சொல்லி நிறைய பேர் வந்து வேலையை எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் ஒரு சரியான டைம்னு வச்சுக்கோங்க. அப்ப எப்படி அணுகுவீங்க? எதிர்கட்சி யாராவது சம்மந்தப்பட்டவங்க எல்லாம் சந்திப்பீங்களா? இல்ல சம்மந்தப்பட்ட அமைச்சரை சந்திப்பீங்களா? போராட்டம் நடத்துவீங்களா? அந்த விஷயம்.
வழக்குகள் வந்து இந்த பிரச்சனைன்றது காலகாலமா இப்ப நீங்க சொல்றது நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமாம்.
இப்போ புதுசா நீங்க வந்து ஃபார்ம் வந்து பண்ணிட்டு இனி அடுத்து அதை ஃபுல்ஃபில்லா அடுத்து கொண்டு போற எப்படி கொண்டு போக போறீங்க?
இல்லை, இப்போது நாங்கள் தொழிலாளர் துணை துறையையும் சம்மந்தப்பட்ட அரசு எல்லாத்தையுமே நாங்கள் அணுகுனாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் அத்தனை கட்சிகளுக்குமே இந்த விஷயத்தை கொண்டு போக போகிறோம். இப்போ வந்து இங்கே சட்டமன்ற தொடர் நடந்துகிட்ருக்கு. நான் கண்டிப்பாக எதிர்கட்சி மட்டும் இல்லை, எல்லா கட்சியுமே அணுகி எங்களுடைய ரெஃபரண்டத்தை, எங்களுடைய கோரிக்கைகள் என்னென்ன, இங்கே ஐடியில் நடக்கிற என்ன பிரச்சனை அப்படிங்கிறத செய்தியை கொண்டு போகலாங்கிறத நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம். இந்த இன்னும் அதுக்கான ஒரு தொடக்கமாக தான் இந்த நிகழ்ச்சி நாங்கள் பார்க்குறோம்.
உள்ள வாங்க, உள்ள உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. சங்கங்களை பார்த்து கோரிக்கை
இந்த வேலை நீக்கம்ங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர்ல இருந்து இந்த டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேருக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த ரெண்டு மாசத்துல மட்டும். அதனால் நாங்கள் வந்து எங்களுடைய அடிப்படை கோரிக்கையாக வைக்கிறது, இந்த வேலை நீக்கம் செய்யப்பட்ட நபர்களை உடனடியாக வேலைக்கு திரும்ப எடுக்கணும், அதே வேலைக்கு திரும்ப எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த வேலை இல்லாத சில காலகட்டங்களுக்கு உரிய இழப்பீடு, பேக்வேஜ் சேலரின்னு சொல்லுவாங்க, அதையும் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து எங்களுடைய கோரிக்கையாக வச்சுருக்கிறோம். மேலும் வந்து எம்ப்ளாயிஸை, எங்களுடைய பணியாளர்களை நீங்கள் அச்சுறுத்தாதீங்க, வேலை நீக்கம் பண்ணிடுவேன். ஏன்னா இந்த வேலை நீக்கம் செய்யப்பட்ட இந்த ரெண்டு ஆண்டுகளையும் சரி, இந்த ரெண்டு மாதத்துலையும் சரி, அவங்களுடைய நிலைமை வந்து வாழ்நிலை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு, அவங்களுடைய வாடகை வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க வாடகை, அவங்க வீ வீட்டு லோனு, கார் லோனு, இப்படி பல விஷயங்களில் வந்து டே டு டே லைஃப் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இவங்க இந்த ஐடி பணியாளர்கள் தான் சென்னை மழை வெள்ளம் வந்தப்ப ஓடோடி சென்று அவங்களுக்கு உதவி பண்ணவங்க. கையில் இருந்த காசை வந்து இருந்த காசுலாம் போட்டு உதவி பண்ணியிருக்கிறாங்க. இப்படி அவங்க வெளியிலேருந்து பார்க்குறப்ப இது நாள் வரைக்கும் ஐடி பணியாளர்கள் ரொம்ப நல்ல ஒரு நிலையில் இருந்ததாக சொல்லப்பட்டாலும் அந்த நிலைமை இன்னைக்கு மாறி இருக்கு. சம்பளமும் அதிகப்படியான சம்பள உயர்வுலாம் இன்னைக்கு கிடையாது. மீண்டும் மீண்டும் வந்து இந்த காரணம் பல்வேறு காரணங்களை சொல்லி வெளியே அனுப்பிச்சிரோம் வெளியில் அனுப்புகிறோம் சொல்லி சரியான ஊதியம் வந்து இன்னும் கொடுக்காம தான் அன்றைக்கி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நிலைமை வந்து அப்படி தான் இருக்குது. அதனால் இந்த நாங்கள் சொன்னக்கூடிய இந்த பிரச்சனை அத்தனையுமே இந்த நிறுவனங்களும் சரி, இந்த அரசும் அனைத்து அரசியல் கட்சிகளும் இதை வந்து க வந்து பார்த்து ப நாங்கள் வந்து கோரிக்கைகளாக அவங்கள்ட்ட பார்த்து கொடுக்கலான் இருக்கோம். அது ம அது மட்டும் இல்லாமல் பல்வேறு யூனியன் அமைப்புகளையும் நாங்கள் சந்திக்கலான் இருக்கோம். எங்களுக்கு ஆதரவாக அவங்கக்கிட்டையும் நாங்கள் வந்து இந்த எங்களுடைய ஆதரவு கேட்டுக்கிறோம். இதுதான் எங்களுடைய
ஒரு விஷயத்தை அப்டேட் பண்ண விரும்புகிறோம்.
கோரிக்கை நிறைவே இருக்கு. இப் இப்போ இப்போ தொடர்ச்சியாக எங்களுடைய கோரிக்கைகள் நாங்கள் வச்சிட்டு இருக்கிறோம். அப்படி வந்து மேலும் வந்து இதை கே அதை வந்து கோரிக்கைகள் நிறைவேறாத பட்சத்தில் இன்னும் அதிகப்படியான ஆயிரக்கணக்கான பணியாளர்களை அவங்க வேலை நீக்கம் இப்படி சட்டவிரோதமாக வேலை நீக்கம் பண்ணுற பட்சத்தில் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கிற எல்லா யூனியன் மற்றும் அமைப்புகள் ஆதரவில், கட்சிகள் இயக்கங்கள் ஆதரவில் அடுத்த கட்டமாக வர ஒரு போராட்ட வடிவத்தை நோக்கி செல்ல வேண்டிய ஒரு கட்டாய நெருக்கடியில் இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இது தொடக்கமாக தான் இந்த செய்தியை மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் அரசுக்கும் கட்சிகளுக்கும் யூனியனுக்கும் அறிவிக்க முடியாத அந்த நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறோம். எங்களுடைய போ அப்படி ஒரு போராட்ட வடிவத்துக்கு வரப்போ எல்லாருடைய ஆதரவு கேட்போம். எல்லாரையும் ஒருங்கிணைத்து ஒரு ஐடி ஊழியர்களுக்கான பல்வேறு நகரங்களில் தொடர்ச்சியாக இந்தியா முழுக்க சென்னை, பூனே, ஹைதராபாத் எங்கள் எங்களுடைய அமைப்பு இருக்கக்கூடிய அனைத்து நகரங்கள்லையும் இந்த போராட்டத்தை பரவலாக்குவோம் அப்படிங்கிறது தெரிவித்துக்கிறோம்.